Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி இட்லி பொடி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப்புக்குண்டான கடலப்பருப்பு எடுத்து நான் வறுத்துக்கிறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டதும் அதை எடுத்துட்டு அடுத்தபடியாக வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இதுவும் அதே ரேஷியோ தான், முக்கால் கப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் வாசனை வர வரைக்கும். பருப்புலாம் ரெண்டுமே ஒரே ரேஷியோவில் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டுடுது. இப்போ எடுத்துட்டு ஒரு கால் கப்புக்கு உண்டான கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா படபடன்னு பொரியணும். இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இட்லி பொடிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன சைஸ் பெருங்காயம் கட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா படப்படன்ட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா வறுப்பட்டுடுது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கப்புக்கு நான் வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துகிட்டு மிளகா மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். இது நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுது. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் வறுத்த அந்த பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுக்கிறேன். அந்த அண்ணல்லே நல்லா இதுவாகணும். எண்ணெய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இதுலேயே நல்லா பருப்பெல்லாம் கலரி எடுத்துக்கலாம். இப்போ கலரியாச்சு. இப்போ ஆறி வந்துடுது எனக்கு. இப்போ நான் மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லி பொடி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.